நம்ம கல்யாணத்தெல்லாம் Biriyani சாப்பிட்ருப்போம். அதே சுவையில் ஈஸியான முறையில் நல்ல ஒரு டேஸ்டான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதில் இருக்க Chicken நல்லா பஞ்சு போல் நம்ம எடுக்கும் போதே எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். இந்த மெத்தடில் செய்யும் போது சிக்கனும் நல்லா சாஃப்டாக இருக்கும், அதே போல் பிரியாணியும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும், அது வரலும் வதக்கிடுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பிரியாணிக்கு எப்பயுமே வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். கூடவே 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. கூடவே 5 பச்சை மிளகா முழுசாக சேர்த்துக்குங்க. கைப்பிடி அளவு புதினா, கூடவே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நான் வந்து 1 கிலோ Chicken எடுத்திருக்கேன். பீஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. பிரியாணினாலே கொஞ்சம் பெரிய சைஸ் போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ Chicken சேர்த்துடலாம். Chicken சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், நம்ம வந்து Chicken சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கோம். கூடவே புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் அரை கப் அளவுக்கு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க, லைட்டாக சேர்த்தா போதும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மிளகாய்த்தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைங்க. சிக்கனில் இருக்க தண்ணி வந்து நல்லா இறங்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரைஸ் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. அந்த தண்ணியிலே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக ஸ்பைசஸ், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கிட்டோமா பாருங்கம்மா. மசாலா சேர்த்து 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சுருக்கோம், பார்க்கலாம். சிக்கனில் இருக்க தண்ணி வந்து நம்ம நல்லா இறங்கியிருக்கு பாருங்க. அதே போல் Chicken வந்து நல்லா கொஞ்சம் வெந்து ஜூஸியாக இருக்கும். நம்ம வந்து ரைஸ் வந்து பாதி வேக்காடில் வடித்து எடுக்க போகிறதுனால தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். நம்ம வந்து இதிலே ஓப்பனாக அரிசி சேர்க்கறதுனா 1 கப்பு ரைஸ்னால் 1.5 கப்பு தண்ணி சேர்ப்போம். இதுக்கு வந்து 1 கப்பு அரிசினா 1 கப்பு தண்ணி போதும். நான் வந்து இதால் 3 கப்பு அரிசி எடுத்திருக்கேன், 3 கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். 3 கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம வந்து ரைஸ் வடிக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருப்போம், அதனால இதில் உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த பிரியாணி வந்து ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. அதே போல் ரைஸ் வந்து உடையாத நல்லா ஊசி ஊசியாக அப்படியே இருக்கும். நீங்கள் இதை போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கலந்துட்டு இந்த டைமில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு மீடியமான தீயில 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, தண்ணி வந்து இந்த அளவுக்கு கொதிக்கணும். நான் வந்து 3 கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் தண்ணி சேர்த்தமோ அதே கப்பில் ரைஸ் எடுத்து 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணி வடிகட்டி சேர்த்துருங்க.
அதே போல் இந்த தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாகவே வச்சுக்கோங்க. ரைஸ் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. அதே போல் இது ரொம்ப வெந்து வரக்கூடாது, லைட்டாக ஓரளவுக்கு வெந்தால் போதும். நம்ம வந்து டக்குன்னு எடுத்துடணும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தால் போதும். ஒரு கால் பாகம் ரைஸ் வந்தாலே போதும், நீங்கள் எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம ரைஸ் எடுத்து பிரியாணியில் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். அதே போல் Chicken வந்து நல்லா வெந்திருக்கும். தண்ணி வடிகட்டி இதை போல் ஒரு சலடை இருந்தால் நீங்கள் தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் வடித்து கூட எடுத்துக்கலாம். இப்போ ரைஸ் வந்து அப்படியே சேர்த்துருங்க. ரைஸ் வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது, ஒரு கால் பாகத்தில் நீங்கள் எடுத்தாலே போதும். நம்ம தம் பண்ண போகிறோம், அந்த தம்முலே நல்லா வெந்துடும். இந்த குழம்பும் ரைஸும் ஒரே அளவில் இருக்கணும். எக்ஸ்ட்ரா குழம்பும் இருக்கக்கூடாது, அதே போல் ரைஸும் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம தம் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். ரைஸ் இந்த அளவுக்கு சேர்த்துருங்க. கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்குன கொத்தமல்லி இப்படி லைட்டாக இப்படி கலந்து விட்டிங்கன்னா அந்த லெமன் ஜூஸும் கொத்தமல்லியும் கொஞ்சம் உள்ளே போகும். இந்த அளவுக்கு ஃப்ளாட்டாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். இதை போல் ஒரு தோசை தவா வச்சுக்கோங்க. தோசை தவா வச்சுட்டு நல்லா கொஞ்ச நேரம் சூடானதுக்கப்புறம் மேலே எடுத்து வச்சுடுங்க. இதை போல் ஒரு பிளேட் வச்சு மூடிடுங்க. மூடிட்டு நம்ம வந்து சாப்பாடு கொதிக்க வச்ச தண்ணியை எடுத்து இது மேலே வச்சுடுங்க. மேலே வச்சுட்டு இது மூடிடுங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இந்த தம்முலே Biriyani வந்து சூப்பராக வெந்து வந்துடும். அடுப்பு தீ குறைச்சி வச்சு 20 நிமிஷம் தம் போட்டிருக்கோம். இப்போ பார்க்கலாம். தண்ணி இழுத்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஈரப்பதம் இல்லாத அதே போல் ரைஸும் உடையாமல் நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான கல்யாண ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி ரெடி.